வீரமங்கை குயிலி பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய பெண் போராளி குயிலி. மண் விடுதலையும் பெண் விடுதலையும் தான் உண்மையான விடுதலை என்பதை உணர்ந்தவர். லட்சியத்திற்கான பயணத்தில் எதிரிகளை வீழ்த்துவதற்காகவோ அல்லது சுரணையற்ற சமூகத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதற்காகவோ ஒருவர் தம் உயிரையே அர்ப்பணிப்பாரெனில் அவரை தற்கொலைப்படை போராளி என்போம். இரண்டாம் உலகப் போர் நடைபெறுவதற்கு சுமார் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிட்டிஷாரை எதிர்த்து தமிழ் மண்ணில் நடைபெற்ற போர்க்களத்தில் முதன் முதலாக தற்கொலை போராளி உருவானார். அந்த போராளி வீரமங்கையின் பெயர்தான் குயிலி.
உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை, எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளேயே இருக்கின்றன. அதை உணர்ந்து நீ அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். சுவாமி Vivekananda. எங்கள் உயிரிலும் மேலான தமிழ் மொழிக்கும் அவையை அலங்கரித்துள்ள பெரியோருக்கும் அன்பு சகோதர சகோதரியருக்கும் P S G R Krishnammal மகளிர் கல்லூரி மாணவிகளின் சார்பாக மனமார்ந்த வணக்கங்கள். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்னும் பாரதியின் கூற்றுக்கேற்ப பெண்ணடிமை தலை தோங்கிய காலத்திலேயே தான் பிறந்த மண்ணிற்காகவும் தான் உயிராய் மதிக்கும் வேலுநாச்சியாருக்காகவும் தன் இளம் வயதிலேயே ஆயுதம் ஏந்தி வெள்ளையரை எதிர்த்த வீரமங்கை குயிலியின் வரலாற்றை சற்று திருப்பி பார்ப்போமா? காட்சி ஒன்று. குயிலியின் இளமை பருவத்திலேயே தன் வாழ்க்கையை வழிநடத்தப் போகும் ஒரு நிகழ்வு அரங்கேறுகிறது. குயிலி தன் தாயுடன் வயலுக்கு செல்கிறார்.
தாயே, தாயே, என்ன ஆயிற்று தங்களுக்கு?
மகளே, நான் கூறுவதை உற்று கேள். இதை என்றும் நீ உன் மனதில் கொள். இப்பூவுலகில் பெண்டிர் துணிவில்லாதவர் என்ற பட்டம் உள்ளது. ஆனால்
அன்னையே,
கேள், நான் கூறியதைப் போல் பெண்டிர் துணிவற்றவர் என்பது மெய்யல்ல. நானே அதற்கு சாட்சி. இன்று சிறுமியாக இருக்கும் நீ வீரமங்கையாவதை காணும் பாக்கியம் எனக்கு கிட்டாது போலும்.
நான் இப்பூவுலகில் இருந்தாலும் விண்ணுலகை அடைந்தாலும் என் ஆசி என்றுமே உன்னோடு தான் இருக்கும்.
நீயும் அதை போல் வீரத்தோடும் துணிவோடும் வாழ வேண்டும். எனக்கு வாக்கு கொடு. தாயே, தாங்கள் கூறிய அனைத்தும் சத்தியம். இவ்வீர மங்கையின் மகள் துணிவில்லாது இருப்பேனா?
குயிலி!
அன்னையே, அன்னையே! தாயே, இதுவே நான் தங்களுக்கு அளிக்கும் வாக்கு.
குயிலியின் அன்னை இறந்த பின் அவர் தன் தந்தையோடு சிவகங்கைக்கு அருகில் உள்ள முத்துப்பட்டிக்கு செல்கிறார். அவர் தந்தை மெய்க்காப்பாளராக இருக்கையால் குயிலி வேலுநாச்சியாரின் வீரக்கதைகளை கேட்டு வளர்ந்து வேலுநாச்சியாரின் அன்பிற்குரியவராகி அவர் துரோகத்தால் மறைந்து வாழும் சமயம் அவருடனே சென்று சிவகங்கையை மீட்க முற்படுகிறார். காட்சி இரண்டு. குயிலி தனது சிலம்பு வாத்தியாரோடு பயிற்சியில் உள்ளார்.
நான் சென்று வருகிறேன் ஐயா.
நில் குயிலி, நீரும் தந்தையை காண சிவகங்கை செல்கிறீரோ?
ஆம் ஐயா, அவரை காணத்தான் செல்கிறேன்.
எனக்கு தாம் ஒரு பணியாற்ற வேண்டுமே.
கூறுங்கள் ஐயா.
நீ இக்கடிதத்தை சிவகங்கை அரண்மனை அருகில் உள்ள வீட்டில் மல்லாரி ராயன் என்பவரிடம் ஒப்படைப்பீராக.
ம், அப்படியே செய்கிறேன் ஐயா. நான் சென்று வருகிறேன். இவர் மல்லாரி ராயனிடம் என்ன கடிதம் கொடுக்கிறார்? இவரது நடவடிக்கை வேறு சந்தேகத்துக்குரியதாக உள்ளதே. தந்தையார் வேறு எமக்கிடையே ஒரு துரோகி இருப்பதாக கூறினார். ம், அப்படி கடிதத்தில் என்ன உள்ளது? ஐயகோ, என் தாயே, என்ன இது? நான் இவ்வளவு அலட்சியமாகவா இருந்துள்ளேன்? கண்முன்னே ஒரு துரோகியை வைத்திருந்தும் எங்கெங்கோ தேடி உள்ளேனே. இவனா அரசியாரின் நம்பிக்கையை பெற்றவன்? இச்சதிகார பாவியால் என் நாட்டிற்கும் என் அரசியாருக்கும் பேராபத்து நேர்ந்திருக்குமே. இனி ஒரு நொடிக்கூட அக்கயவனை உயிரோடு விடக்கூடாது. அடே வெற்றிவேல், உன்னை என்ன செய்கிறேன் என்று பார்.
சிலம்பு வாத்தியார் வெற்றிவேலின் இல்லம்.
அடே வெற்றிவேல்,
நீ இந்நேரத்தில் இங்கு என்ன செய்கிறாய்?
வாயை மூடும். அரசியாருக்கு துரோகம் இழைக்க முற்பட்டது மட்டுமின்றி அதற்கு என்னையே கருவியாக்க பார்த்தாயே. ஹ, பலே ஆளடா நீ. ஆங்கிலேயர்கள் அவர்களை போன்ற அறிவிலிகளைத்தான் உளவாளிகளாக நியமித்துள்ளனர்.
நீர் என் மீது வீண் பழி சுமத்தாதீர். ஹ, என்ன சாட்சி உள்ளது உம்மிடம்?
ஆகையால் தவறை ஒப்புக்கொள்ள மாட்டீரோ? சாட்சி வேண்டுமோ உமக்கு? பிணத்திற்கு என்னடா சாட்சி?
வேண்டாம் வேண்டாம், விட்டுவிடு.
ஆ! உன் போன்ற துரோகி எல்லாம் வாழ்ந்தென்ன பயன், வீழ்ந்தென்ன பயன்?
என்ன ஆயிற்று குயிலி?
தாயே, இக்கயவன் செய்த செயலை பாருங்கள். நம்முடமே இருந்து கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு உளவு பார்த்துள்ளான். என்ன துணிச்சல் அவனுக்கு! இத்தகைய மனிதர்கள் எல்லாம் இம்மண்ணில் வாழ தகுதியற்றவர்கள். என் கண்முன்னே சதி நடந்தேறியிருந்தும் என் அறியாமையால் நான் அதை தவற விட்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் தாயே.
அப்படி கூறாதே குயிலி. நீ துணிவோடு செயல்பட்டு எமது ரகசியத்தையும் என் உயிரையும் காத்துள்ளாய். நான் உமக்கு என்றும் கடமைப்பட்டுள்ளேன். உன் வீரத்தை பாராட்டி உன்னை என் மெய்க்காப்பாளராக நியமிக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி தாயே. இனி இதுவே என் தலையாய கடமை. இது போன்ற தவறு இனி நேராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம், நல்லது.
காட்சி மூன்று, வேலுநாச்சியாரின் அரசவை.
அமைச்சர்களே, குயிலி நேற்று அந்த வெற்றிவேலின் சதியை தக்க சமயத்தில் கண்டறிந்து முறியடித்தார். அது மட்டுமின்றி அவர் நமக்காக எதையும் செய்ய துணிந்தவராக உள்ளார். அதனால் நான் அவரை என் மெய்க்காப்பாளராக நியமிக்க முடிவெடுத்துள்ளேன்.
ஆஹா, அருமை! அவன் சூழ்ச்சியை முறியடித்து நம்மை காப்பாற்றினாரே, இது பாராட்டுக்குரிய செயல்தான். ஆனால்
என்ன, தாங்கள் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சார்ந்த பெண்ணை தங்களது மெய்க்காப்பாளராக நியமித்த முடிவு எவ்வாறு சரியாகும்?
அமைச்சரே, தங்கள் மீது நான் மிகுந்த மரியாதை கொண்டுள்ளேன். ஆனால் தாங்கள் கூறுவதில் எனக்கு சற்றும் உடன்பாடில்லை. அவள் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த பெண் என்பதால் அவள் ஆற்றிய செயல் மதிப்பற்று போனதோ? அமைச்சரே, சற்று நினைவில் கொள்ளுங்கள். அப்பெண்தான் நம் ரகசியத்தையும் நம்மையும் காத்த காளியை போன்றவள். என் அமைச்சரவை பிறரின் சாதியை கொண்டு அவர்களை மதிப்பவர்களை என்றும் வரவேற்காது. நீர் எப்படி இன்னும் என் முடிவு தவறானது என்று எண்ணுகிறீரோ?
அதற்கில்லை அரசியாரே.
எங்களை மன்னித்து விடுங்கள் அரசியாரே.
ம், என்றும் இதை மனதில் கொள்ளுங்கள்.
காட்சி நான்கு, வேலுநாச்சியாரின் அறை.
இந்த நள்ளிரவில் என்ன சத்தம் அது?
குயிலி, குயிலி, என்ன நேர்ந்தது? உன் கையில் ஏன் இவ்வளவு ரத்தம்? கீழே இருப்பது யாருடைய வாள்?
தாங்கள் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் போது தங்களை கொல்ல முயன்றான் ஒருவன். நான் இருக்கும் வரை அது இயலாது தாயே. குத்தும் சமயம் வாளை கையில் பிடித்தேன். பயந்து ஓடிவிட்டான் கோழை. இது ஆங்கிலேயர்களின் சதியாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களின் தேர்வு என்றும் அவர்களைப் போலதான் உள்ளது தாயே.
அனைவரும் கூறும்படி நீ வீரமங்கையின் மகள் குயிலிதான் என்பதை நிரூபித்து விட்டாயே. மீண்டும் என் உயிரை காத்தமைக்கு என்ன கைமாறு செய்வேன் நான்? உன் வீரமும் விசுவாசமும் என்னை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. உன்னை காட்டிலும் நமது பெண்கள் படையை சிறப்பாக தலைமை தாங்க எவராலும் இயலாது. ஆகையால் இனி நீர்தான் நம் உடையாள் பெண்கள் படை தலைவியாவாய்.
நன்றி தாயே. இனி பெண்கள் உடையாள் படை தலைவியாக நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
காட்சி ஐந்து, வேலு நாச்சியாரின் ஆயுதக்கூடம்.
தாயே, தாயே, நாம் எதிர்பார்த்ததைப் போல திப்பு சுல்தான் ஐயாயிரம் படை வீரர்களோடு ஆக சிறந்த நவீன ஆயுதங்களையும் அனுப்பியுள்ளார்.
ஆம், அவர்தான் வாக்கு தவறாதவராயிற்றே. குயிலி, தங்களது அறிவுக்கு கூர் சேர்க்க இதோ வந்துவிட்டன ஆயுதங்கள். இனி நம் நாட்டையும் நம் மக்களையும் மீட்டெடுப்பதே நமது ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக தாயே, ஆங்கிலேயரிடமிருந்தும் தேச துரோகிகளிடமிருந்தும் நம் நாட்டை நான் மீட்கிறேன். வீரவேல்
வெற்றிவேல்!
காட்சி ஆறு, போர்க்களத்தில் தேச துரோகியான மல்லாரி ராயனுடன் போர் நடைபெறுகிறது.
அடே மல்லாரி ராயா, உன் மீது மிகுந்த நம்பிக்கையை வைத்திருந்தாரே எமது அரசி. உன்னிடம் சிறிதளவு கூடவா தேசப்பற்று இல்லை?
யாருக்கு வேண்டும் உன் நம்பிக்கையும் தேசப்பற்றும்? ஆங்கிலேயர்கள் எமக்கு எவ்வளவு வெகுமதி அளித்தார் என்று நீ அறிவாயா?
வெறும் பணத்திற்காக நாட்டை விற்ற உன் போன்ற ஈன மனிதர்களை நான் எங்கும் கண்டதில்லை.
ஈன மனிதனா? வேண்டுமானால் உனக்கு பொன் பொருள் தருகிறேன், எங்கள் பக்கம்.
உன் கனவில் கூட இந்த குயிலி துரோகியாக மாட்டாள். வீரமங்கையின் மகளடா நான். வீரமங்கை வேலுநாச்சியாரின் படைத்தலைவியுமாவேன்.
காட்சி ஏழு, வேலு நாச்சியாரும் அவரது படையினரும் மல்லாரி ராயனை வென்றது போல் பல போரில் வெற்றி கண்டு சிவகங்கை வந்தடைகின்றனர்.
அரசியே, இதுவரை நாம் அனைத்து போரிலும் வெற்றி கண்டோம். இந்த இறுதிப் போரிலும் வென்று நாம் சிவகங்கையை மீட்போம்.
சரியாக சொன்னீர் பெரிய மருது. இப்போரையும் வென்று நம் தாய் நாட்டை மீட்போம். முன்னேறி செல்லுங்கள்.
தாயே, பாஞ்சோர் அவனது பெரும் படையை நமது வழியில் நிறுத்தியுள்ளான். அடிக்கு ஒரு ஆள் துப்பாக்கியோடு நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இச்சூழலில் நாம் போரிட்டு தோற்றோமெனில் இழப்பு நமக்குதான் தாயே. ஆகையால் சரியான திட்டமின்றி முன்னேறுவது நமக்கு ஆபத்தானதாகும்.
எனக்கும் அதே யோசனைதான். குயிலி, உனக்கென்ன தோன்றுகிறது?
எனக்கும் அதே சிந்தனைதான் தாயே. நாம் சிறிது நேரம் மறைந்திருந்து ஒரு சிறந்த திட்டத்தோடு முன்னேறுவதுதான் முறை என்று தோன்றுகிறது.
அப்போது அவ்வாறே செய்வோம்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
காட்சி எட்டு, சிவகங்கை நகரத்து வீதி. தண்டோரா அறிவிப்பு. கேளுங்கள் கேளுங்கள், மக்கள் கவனத்திற்கு. நாளை மறுநாள் விஜயதசமி என்பதால் கோட்டையில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வர பெண்களுக்கு மட்டுமே அனுமதியுண்டு. மீறினால் உரிய தண்டனை வழங்கப்படும்.
நம் ஆயுதங்கள் அனைத்திற்கும் அன்று ஒரு பூஜை இருக்கும் அல்லவா?
ஆம், அதுதான் இங்கு ஒரு வழக்கமாயிற்றே. அனைத்து ஆயுதங்களையும் வைத்து பூஜை செய்வார்.
காட்சி ஒன்பது, வேலு நாச்சியாரின் படை கூடாரம்.
இந்த ஆங்கிலேயர் படை எங்கும் நகர்வது போல் தோன்றவில்லையே. அவர்களது கவனம் கழுகு பார்வை போல் நம்மீதே உள்ளது. நாம் எவ்வாறு முன்னேறுவது பெரிய மருது?
அதை நான் கூறுகிறேன் அரசியாரே.
நாளை மறுநாள் கோட்டையிலுள்ள ராஜராஜேஸ்வரி கோவிலில் பூஜை நடைபெறவுள்ளது. அதில் பங்கேற்க பெண்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதுவே நாம் தாக்கத்தக்க சமயமாகும்.
மூதாட்டியே, தாங்கள் யார்? அங்கே நில்லுங்கள். தாம் யாரென்று கூறாமல் முன்னேறிச் செல்லாதீர்.
பேராண்டி பெரிய மருது.
இப்போது தெரிகிறதா நான் யார் என்று?
தாங்களா? இவ்வேடத்திலா? ஒன்றும் புரியவில்லையே.
ஆம், நானேதான். நான் சிவகங்கை நகரத்திற்கு உளவு பார்க்க சென்றிருந்தேன். அதனால் தான் இவ்வேடம்.
அருமை குயிலி, மிக அருமை. நீர் அறிந்து வந்த செய்தி நம் திட்டத்தில் பெரும் பங்கு வகிக்கப் போகிறது. விரைவாக செல்லுங்கள். சென்று நம் உடையாள் படையை அந்நாளில் கோவிலுக்குள் செல்ல தயார் செய்யுங்கள்.
அப்படியே ஆகட்டும் தாயே. இந்த ஆண்டு விஜயதசமி அன்று நம் ஆயுதங்களை ஆங்கிலேயரின் ரத்தத்தால் சுத்தம் செய்த பின்னரே அவற்றிற்கு பூஜை. நான் சென்று படையை தயார் செய்கிறேன். நமக்கு வெற்றி நிச்சயம்.
காட்சி பத்து. சிவகங்கை கோட்டையில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் விஜயதசமி பூஜை நடைபெறுகிறது.
தஜம் தஜம் தகஜம் தகஜம் தத்தாம் தரித்த ஜனதீம் தரித்த ஜனதும் தரித்த ஜனனம் தரித்த ஜன தாம் தாம் தரித்த ஜன தீம் தீம் தரித்த ஜன தும் தும் தரித்த ஜன நனம் தரித்த ஜன தஜம் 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 தாம் தத்தி கிட்டத்தம் தஜம் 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 தாம் தத்தி.
சிவகங்கை அரசியாக என் கைகளால் பூஜை செய்த தங்கள் முன் இப்படி முகத்தை மூடி நிற்கும் என் அவல நிலையை பார்த்தீர்களா தாயே? துரோகத்தாலும் சூழ்ச்சியாலும் என் கணவரை இழந்த எமக்கு தர்மம் கிடையாதா? பெண் என்பதால் யாம் துணிவற்றவரா தாயே? ஹம், ஒரு பெண் எண்ணியதை நடத்தி காண்பிப்பாள். இன்று நான் எமது நாட்டை மீட்டு நியாயத்தை நிலைநாட்ட எமக்கு அருள் புரியுங்கள் தாயே.
ஒரு பெண்ணுக்கு பலம் பொறுமை மற்றும் விடாமுயற்சி. இவ்விரண்டையும் கடைபிடித்து நீ இன்று எண்ணியதை நிகழ்த்தி நியாயத்தை நிலைநாட்டி வெற்றியோடு மீண்டெழுவாயாக.
தாக்குதலை தொடங்குங்கள் வீரமங்கையரே. நாம் கூர்த்தீட்டிய ஆயுதங்களுக்கு நேரம் வந்துவிட்டன.
என்ன வேடிக்கை பார்க்கிறீர்கள்? சார்ஜ், சார்ஜ்!
என்ன பாஞ்சோர், என்னை இங்கு எதிர்பார்க்கவில்லையோ?
இது எப்படி நேர்ந்தது? நீ இங்கு எவ்வாறு?
முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் என்பது போல் சூழ்ச்சியால் தான் உன்னை வெல்ல முடியும்.
ஹ ஹ ஹ! உன் கணவன் என் கையில் எவ்வாறு மாண்டான் என்பதை மறந்தாயோ?
என் கணவரை பற்றி நீ பேசுகிறாயா? உனக்கு என்னடா அருகதை?
ஆஹா, ஆங்கிலேயரின் அனைத்து ஆயுதங்களும் இங்குதான் உள்ளதா? இந்த துப்பாக்கிகளையும் குண்டுகளையும் வைத்து தானே எம் வீரர்களை நிலை கொலைய வைத்தனர். உம் இன்று இதை வைத்தே அவர்களை யாம் மன்றாட வைக்கப் போகிறேன். அதற்கு இந்த ஆயுதங்களை அழிக்க தேவையானதை முதலில் செய்வோம். ஆம், இதுவே நாம் வெற்றி பெற அவசியமானது.
விரைவாக நாம் சேகரித்த அந்த நெய்யை என் மீது ஊற்றுங்கள்.
ஆனால் அது எதற்கு தளபதியாரே?
நான் கூறுவதை மட்டும் செய்யும். கேள்வி கேட்டு நேரத்தை வீணடிக்காதீர்.
அப்படியே செய்கிறேன்.
மிக்க நன்றி. எனக்கு ஒரு தீப்பந்தம் வேண்டும்.
இதோ தருகிறேன்.
நன்றி, நான் செல்கிறேன்.
ஆனால் தாயே, தாங்கள்
தீப்பொறியை கொண்டு அதை சுற்றியுள்ள அனைத்தையும் அழிக்குமோ இந்த குண்டுகள்? இன்று எமக்கு உதவப் போவது இவைதான். காரிருளில் நம் பாதையை ஒளியூட்ட இன்று வரை பயன்படுத்திய இந்த சுடர் நெருப்பு இன்று சிவகங்கை நகரத்தின் எதிர்காலத்தை ஒளியேற்றப் போகிறது. தாயே, எனக்கு உயிர் கொடுத்த வீர மங்கையே, தாம் எண்ணியவாறே நான் வீரத்தோடும் துணிச்சலோடும் வாழ்ந்தேன். இன்று எமது நாட்டை மீட்க என்னையே கருவியாக்கி தங்களுக்கு அளித்த வாக்கை நிறைவேற்றப் போகிறேன். அதோடு வேலு நாச்சியாருக்கு அளித்த வாக்கையும் காப்பாற்றப் போகிறேன். நான் என் உயிரிலும் மேலாக எண்ணுவது வேலு நாச்சியாரைத்தான். ஆகையால்
வீரமங்கையின் நாட்டிற்காக என் உயிரை மாய்க்க கூட நான் தயார். வீரவேல், வெற்றிவேல்!
என் கணவனின் நிலையை பற்றியாய் பேசினாய்? இப்போது உன் நிலையை பார். சிரிப்பாக இல்லை? சூழ்ச்சி வெற்றி தந்தாலும் அது தற்காலிக வெற்றியே என்றும் நியாயமே நிலைத்து நிற்கும்.
வேண்டாம், வேண்டாம்! நோ!
குயிலி, குயிலி, கண்டாயா? நாம் வெற்றி பெற்றோம். இனி சிவகங்கை நம் நாடு. தாம் கூறியது போல் ஆங்கிலேயரும் தேச துரோகிகளும் சரணடைந்து விட்டனர். பார் குயிலி, குயிலி, எங்கே எங்கே குயிலி?
தாயே, அவர்
அவருக்கு என்ன ஆயிற்று? மேலே சொல்.
தாயே, குயிலி தன் உடம்பில் நெய் ஊற்றி தீ குளித்து அந்த ஆயுத குவியலில் குதித்து விட்டார்.
என்ன பிதற்றுகிறாய்? நீ கூறும் வார்த்தைகளை அறிந்துதான் பேசுகிறாயா?
ஆமரசியே.
அவளை கண்ட நொடியே அவளது தேசப்பற்று எனக்கு தெரிந்தது. இன்று அவள் அதை நிரூபித்து விட்டாள். அவளது அன்னையைப் போலவே அவளும் வீரமரணம் அடைந்து விட்டாள். நம் நாட்டில் உள்ள அனைவருக்கும் இவ்வீரமங்கையின் தியாகம் குறித்து தெரியப்படுத்துங்கள். அது மட்டுமின்றி அவள் செய்த வீர செயலுக்கு நாம் அனைவரும் தலைவணங்கி பெருமை அடைய வேண்டும். தன்னுயிர் தந்து மண்ணுயிர் மீட்ட இவ்வீரமங்கை என்றுமே நம் மனதில் நிலைத்திருக்கட்டும்.
இவ்வாறே குயிலியின் பெருந்தியாகம்தான் வேலு நாச்சியார் தன் நாட்டை கைப்பற்ற முக்கிய கூறாக அமைந்தது. குயிலி போன்ற வீர மங்கைகள் வாழ்ந்த நாடு நம் நாடு. அத்தகைய பெருமையும் வரலாற்றையும் நாம் தெரிந்து கொண்டு இன்றைய இந்திய பெண்களும் அவர்களைப் போலவே வீரத்துடன் செயல்படுவோம் என்று உறுதி கொள்வோம். ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறார் நம் தமிழ்நாட்டில் பிறந்து சிவகங்கையை மீட்க முக்கிய காரணமாயிருந்த குயிலி. தமிழரின் வீரத்தை உலகிற்கே பறைசாற்றிய வரலாற்றின் முதல் தற்கொலை போராளியான வீரத்தாய் குயிலிக்கு என்றென்றும் தலைவணங்குகின்றோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.